குழந்தைக்கு ஏங்கும் பெற்றோரை தேடி விற்பனை. ஆண் சிசு 2 லட்சம், பெண் சிசு 1 லட்சத்திற்கு விற்பனையாவதாக திடுக் தகவல். ரயில்களில் குழந்தை கடத்தல் அதிகரிப்பு. சிசு கடத்தல் கும்பலுக்கு நாடு முழுவதும் நெட்வொர்க். தனிப்படை அமைத்து RailwayPolice அதிரடி. கோவை டு Chennai சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்று காலை ஹலபி எக்ஸ்பிரஸ் வந்தது. பயணிகள் இறங்கியதும் தூய்மை பணியாளர்கள் ரயிலை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ரிசர்வ் கோச் எஸ் பெட்டி 37வது இருக்கையில் கேட்பாரற்று கிடந்த பெண் சிசுவை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். ஸ்பாட்டுக்கு விரைந்த RPF மகளிர் போலீசார் சிசுவை மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து முதலுதவி சிகிச்சை அளித்தனர். ரயிலில் கேட்பாரற்று கிடந்த பெண் சிசு 9 மாதமேயான பச்சிலம் பிஞ்சு என தெரிய வந்தது. Chennai சிசு கடத்தல் கும்பலிடம் கைமாற்றி விடுவதற்காக சிசுவை கோவையிலிருந்து கடத்தி வந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். Chennai சென்ட்ரலில் போலீஸ் கெடுபிடி அதிகம் இருந்ததால் ரயில் பெட்டியிலேயே சிசுவை போட்டுவிட்டு கும்பல் தப்பியிருக்கலாம் என போலீஸ் வட்டார தகவல் தெரிவிக்கிறது. பெண் சிசுவை உரிமை கோரி யாரும் வராததால் Chennai சென்ட்ரல் குழந்தை உதவி மையத்தில் சிசுவை போலீசார் ஒப்படைத்தனர். பெண் சிசு யாருடையது, ரயிலில் சிசுவை விட்டு செல்ல காரணம் என்ன, போலீசுக்கு பயந்து சிசு கடத்தல் கும்பல் விட்டு சென்றதா அல்லது பெற்றோர் விட்டு சென்றனரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிசு கடத்தல் கும்பலுக்கு நாடு முழுவதும் நெட்வொர்க் உள்ளது. ஒரு மாநிலத்தில் கடத்தப்படும் சிசு வேறொரு மாநிலத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. கடத்தப்படும் சிசு ஆணாக இருந்தால் குறைந்தபட்சம் 2 லட்சம், பெண் சிசுவாக இருந்தால் 1 லட்சம் என ரேட் ஃபிக்ஸ் செய்து விற்பனை நடப்பதாக கூறப்படுகிறது. கடத்தப்படும் சிசுக்களை குழந்தைக்காக ஏங்கும் பெற்றோரிடம் கூடுதல் விலைக்கு கும்பல் விற்கிறது. குறிப்பாக பெண் சிசுக்களை ஒரு குறிப்பிட்ட வயது வரை வளர்த்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வருவதாக திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. குழந்தை திருட்டு அரசு மருத்துவமனைகளில் இருந்தே துவங்குகிறது. பல இடங்களில் ஏழை பெற்றோரிடம் மூளை சலவை செய்து பண ஆசை காட்டி குழந்தைகளை பெற்றுச் செல்கின்றனர். பல இடங்களில் வாடகை தாய் மற்றும் விந்து தானம் மூலம் குழந்தையை பிறக்க வைத்தும் சிசு விற்பனை களை கட்டி வருவதாக அதிர்ச்சி தகவல் அம்பலமாகியுள்ளது.